காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்ம சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. மகான் ரோமரிஷி. சித்தர்கள் போற்றி தொகுப்பு. முழுமை பெற்ற 131 சித்த பெருமக்களின் திருநாமங்களும் அவர்களின் திருவடி போற்றியையும் சித்தர் போற்றி தொகுப்பு என்று சிவயோகி பரமானந்த சதாசிவ சத்குரு தவத்திரு ஆறுமுக அரங்கமா தேசிக சுவாமிகள், நிறுவனத் தலைவர், ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் துறையூர் அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். திரு அருளாளர்களின் திருநாமங்களை நம் காதில் கேட்பதுவே அவர்களின் அருளாசி பெறுவதற்கான முதல் கட்டமாக இருக்கும். அன்றாடம் முழுமை பெற்ற சித்தர் பெருமக்களின் திருநாமங்களை உச்சரித்து அல்லது காதில் கேட்டு.